Hi, welcome back my channel. இன்றைக்கி என்னென்னா நம்ம கோவிலில் ரெண்டாவது நாள் திருவிழா நடக்குதுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம அம்மா என்ன அலங்காரத்தில் வராங்கன்னா காஞ்சி காமாட்சி அம்மன் அலங்காரங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க அந்த அலங்காரத்தில். ஸோ உங்களுக்காகவே இதை நான் சுற்றி சுற்றி போய் கவர் பண்ணி எடுத்திருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள், ஓகேவா? அக்கா இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்காப்புல, ஆன் the வே சாமிக்கு. இப்போ இங்கே வந்து டோட்டலாக பார்த்திங்கன்னா மூணு சுற்று சுற்றுவாங்க. நம்ம லாஸ்ட்டாக செகண்டில் தான் வந்து நின்னோம். அதுக்கப்புறம் ஓரளவு எப்படியோ பார்த்து வீடியோ எடுத்தாச்சு. ஸோ தீபாரதனை காட்டுறாங்க, சாமி கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கும் அம்மனோட அருள் கிடைக்கணும், நல்லா வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மூணு ரவுண்ட் முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சாமியை ஊஞ்சல் மாதிரி ஆட்டி அந்த மாதிரி கீழே வைப்பாங்க. அது அது வச்ச உடனே எல்லோரும் கிளாப் தட்டுவாங்க, அது செம்மையாக இருக்கும். ஓவர் க்ரௌட்லாம் இருந்தது. ஸோ கூட்டம்லாம் கலைஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கோயிலில் நின்று வீடியோ தான். ஐயர் வேறு, அம்மா நான் வேறு ஃபோட்டோவில் விழுந்துருவேன்னு ஓரமாக ஓடிட்டாங்க. ஸோ இந்த நம்ம காமாட்சி அம்மன் அலங்காரத்தில் சாமி இருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருந்தது. ஆனால் நேரில் பார்க்கல ரொம்ப இதாக தெரிஞ்சிச்சு. ஆனால் நம்ம வீடியோவில் எடுக்கல அந்த குவாலிட்டி வந்து ரொம்ப கம்மியாக தெரியுதுங்க. ஸோ இதுதான் நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸு. நம்ம கொடிமரம் ஏ ஏற்றும் போது பார்த்தீங்க பார்த்தீங்களா? ஸோ அதான் நம்ம கொடிமரம். ஓகேங்க, மூணாவது நாள் திருவிழாவை நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.